அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த தீப வழிபாட்டு முறையை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முருகப்பெருமான் இந்த பூமியில் அவதாரம் செய்த நாள் தாங்க வைகாசி விசாக திருநாளாக நம்ம கொண்டாடுறோம். முருகனை வேண்டி விரதம் இருப்பவர்கள் எல்லாருமே முருகப்பெருமானை தரிசனம் செய்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைப்போம் இல்லைங்களா? அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏதாவது பிரசித்தி பெற்ற முருகன் ஆலயத்துக்கு சென்று முருகனை வழிபாடு செய்யணும் அப்படின்னு நிறைய பேர் ஆசைப்படுவோம். அந்த வகையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா திருச்செந்தூர் முருகனை சென்று தரிசனம் செய்யணும் அப்படிங்கிற ஆசை கூட எல்லோருக்குமே இருக்குங்க. ஆனால் எல்லோராலுமே இப்படி பிரசித்தி பெற்ற முருகன் கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் செய்கிறது அப்படிங்கிறது முடியாத ஒரு காரியமாக இருக்குது. விசாக நட்சத்திரம் வரும் நாளில் இந்த மாதிரி பெரிய கோயிலுங்களுக்கு தான் போய் முருகனை தரிசனம் செய்யணும் அப்படிங்கிற கட்டாயம்லாம் கிடையாதுங்க. நம்ம வீட்லேயே எளிமையாக நம்ம வழிபாடு செய்யலாம். முருகன் கோவில் அப்படின்னு எடுத்துட்டாவே இந்த வைகாசி விசாக நாளில் நிறைய கூட்ட நெரிசல் இருக்கும். அதில் வந்து வயதானவர்கள், குழந்தைகள் இவங்க எல்லாருமே வந்து போயிட்டு வழிபாடு செய்ய முடியாது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் முருகனை வழிபாடு செய்யலாங்க. அதுவும் முடியாது அப்படிங்கிறவங்க வீட்டிலேயே முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்யுங்க. அந்த முருகப்பெருமானோடைய ஆசி அப்படின்றது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வைகாசி விசாகத்தன்று வீட்டில் இருந்தபடியே முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்யணும், முருகப்பெருமானின் மனம் குளிர முருகனை வழிபாடு செய்ய ஒரு அற்புதமான வழிபாடு தாங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடு. இப்போ நாளைய தினம் வைகாசி விசாக திருநாளுங்க. 22/5/2024 புதன்கிழமை அதிகாலை வேளையிலேயே எழுந்து குளித்து முடிச்சுட்டு உங்களுடைய விரதத்தை வந்து நீங்கள் தொடங்கலாம். உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தது தாங்க. வெறும் நீராகாரம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம், பால் பழம் சாப்பிட்டும் விரதம் இருக்கலாம், எதுவுமே சாப்பிடாம வெறும் தண்ணீரை மட்டும் குடிச்சிட்டு கூட விரதம் இருக்கலாங்க. அது உங்களுடைய விருப்பம்தான். இப்போ நாளைய தினம் புதன்கிழமை மாலை ஏற்றக்கூடிய ஒரு முக்கியமான தீபம், அதிலும் முருகனுக்கு ரொம்பவும் பிடித்தமான ஒரு தீபம். இப்போ நாளைய தினம் புதன்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகனுடைய படம் இருந்துச்சுன்னா செவ்வரளி பூக்களை வாங்கி சாத்துங்க, அலங்காரம் செஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் வேல் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் அபிஷேக ஆராதனைகள் செய்யுங்க. இப்போ உங்கள் வீட்டில் வேல் இருக்குது அப்படின்னா பஞ்சாமிர்தம் வந்து நீங்கள் பிரசாதமாக செய்யணுங்க. அந்த பஞ்சாமிர்தத்தில் தான் வேலுக்கு நீங்கள் அபிஷேகம் செய்யணும். அதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. முருகனுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா தேனும் தினைமாவும் தாங்க. இந்த தேன் தினைமாவோடு நீங்கள் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்து பிசைஞ்சு அதில் வந்து நீங்கள் மாவிளக்கு தயார் செஞ்சுக்கோங்க. அந்த விளக்கில் நீங்கள் கொஞ்சமாக நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு முருகப்பெருமானுக்கு முன்னாடி இந்த விளக்கை வந்து நீங்கள் ஏற்றி வச்சுட்டு முருகன்கிட்ட வந்து உங்களுக்கு என்ன வரம் கேட்டீங்க அப்படின்னாலும் அது உடனே கிடைக்குங்க. முருகப்பெருமானுக்கு தேனும் தினைமாவும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுலேயே நீங்கள் விளக்கு ஏற்றி வச்சுட்டு வழிபாடு செய்யும்போது இந்த வைகாசி விசாக திருநாளில் முருகன்கிட்ட அளவில்லாத ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற முடியுங்க. இந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு முன்னாடி நீங்கள் அமர்ந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்ற மந்திர கோஷத்தை வந்து நீங்கள் எழுப்பி உங்களுடைய குடும்பத்தோடு சேர்ந்து முருகனை வந்து வழிபாடு செய்யும் பொழுது முருகனுடைய மனசு மேலும் மேலும் சந்தோஷப்படும் அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் கற்பூர ஆரத்தி காமிச்சு உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. முருகப்பெருமானுக்கு பிரசாதமாக வச்சிங்க இல்லைங்களா, அந்த விளக்கு மலை ஏறிச்சு அப்படிங்கும்பொழுது அந்த பிரசாதத்தை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எல்லோருக்குமே உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லோருக்குமே கொடுக்கலாங்க. அந்த தேனும் தினைமாவும் சேர்ந்த மாவிளக்கு பிரசாதத்தை நீங்கள் எல்லாருமே சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் அந்த மாவிளக்கு வந்து பசுமாட்டிற்கு கொடுக்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வைகாசி விசாக திருநாளில் முருகனுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான தீபத்தை நீங்கள் ஏற்றி வச்சு நீங்கள் எந்த ஒரு வேண்டுதல் வச்சிங்கனாலும் அது நிச்சயம் உங்களுக்கு நிறைவேறும். நிறைய ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகளில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து வேண்டிக்கோங்க, நிச்சயம் உங்களுக்கு ஓராண்டுக்குள் நடக்குங்க. மனமுருகி யார் ஒருவர் முருகன்கிட்ட எதை கேட்டாலும் அவர் மனமிலகி கொடுக்கக்கூடிய சக்தியை கொண்டவர், ஆற்றலை கொண்டவர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.